ஹாய் நண்பா நண்பீஸ், எங்கே போயிட்டுருக்கோம்னா காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோவில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த கோவில் பற்றி சொல்லணும்னா ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. எனக்கு பிடிச்ச ஒரு சில சுவாரஸ்யமான தகவலை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா ஒரு மாமரம் இருக்குங்க. மாமரம் கிட்டத்தட்ட 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரம்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் இந்த ஸ்தல விருட்சம்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. அந்த வகையில் இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா ஸ்தல விருட்சமாக 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு மாமரம் இருக்குது. இந்த மாமரத்தில் 4 கிளைகள் இருக்குது சொல்கிறாங்க. இது வந்து வெவ்வேறு காலங்களில் இந்த மாமரத்தில் உள்ள 4 கிளைகளை பார்த்தீங்கன்னா 4 விதமான மாம்பழங்கள் உருவாகும் சொல்கிறாங்க. பொதுவாக வந்து சிவபெருமாள் கோவில்லாம் அம்மனுக்கு தனியாக சன்னதிலாம் தனியாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா அம்மனுக்குன்னு தனியாக எந்த ஒரு சன்னதியும் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கோவில் இருக்கிற சிவன் பார்த்தீங்கன்னா சுயம்புலிங்கன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா மண்ணால் ஆனவர் சொல்கிறாங்க. அதனால இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அபிஷேகமே பண்ண மாட்டாங்க. அதுக்கு மாற்றாக என்ன பண்ணுறாங்கன்னா லிங்க வடிவில் உள்ள ஆவுடையாருக்கு அபிஷேகம் செய்கிறாங்களாம். இந்த கோவில் இருக்க தூண்கள்லாம் அந்த பல்லவர் காலத்தில் அவங்க தான் வந்து சிற்பங்கள் செதுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலின் தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து திரு கைலாயத்தில் சிவபெருமானுடைய கண்களை வந்து விளையாட்டாக வந்து மூடி இருக்காங்க. அதனால உலகமே இருள மூழ்கியதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து அவருடைய நெற்றி கண்ணை வந்து திறந்து உலகத்துக்கு வந்து வெளிச்சம் கொடுத்ததா வரலாறு சொல்றது. இந்த தவறுனால தான் பார்த்தீங்கன்னா பார்வதியை வந்து பூலோகத்துக்கு போயிட்டு என்னை நோக்கி தவம் இருக்க சொல்லியிருக்காரு சிவபெருமான். அதுக்கப்புறம் பார்வதியும் வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து கம்பா நதிக்கரையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாமரத்தின் அடியில் மணல் லிங்கம் செய்து பூஜை செய்து வந்திருக்காங்க. பார்வதியோட தவத்தை வந்து உலகத்துக்கு வந்து அறிய செய்ய சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா அந்த கம்பா நதியில வெள்ளத்தை வந்து உருவாக்கியிருக்காராம். அதுக்கப்புறம் பார்வதி பார்த்தீங்கன்னா தனது மணல் லிங்கத்தை வந்து அந்த வெள்ளம் அடித்து செல்லாமல் இருக்க அங்கே அதை கட்டி அணைத்து கொண்டிருக்காங்க. உடனே சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அந்த மாமரத்தின் அடியில் தோன்றி பார்வதிக்கு வந்து அருள் புரிந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காமக்கோட்டத்தில் வந்து காமாட்சி என்ற பெயரில் ஒரு கோவில் வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ காமாட்சி அம்மாள் பூஜித்த மணல் லிங்கமே பார்த்தீங்கன்னா இங்கே மூலஸ்தானமாக இருக்குது. இந்த கோவிலில் அம்பாள் கட்டி அணைத்ததற்கான ஒரு தடமாக பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த சிவலிங்கத்தில் வந்து இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது வெள்ளம் வரப்போ அம்பாள் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை வந்து கட்டி அணைப்பாங்க. அந்த கட்டி அணைக்கக்கூடிய அந்த தடம் வந்து இன்னமும் அந்த சிவலிங்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த கோவிலில் சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு மாமரம் இருக்குது. இந்த மாமரம் பார்த்தீங்கன்னா 4 வேதங்களை குறிக்குது சொல்கிறாங்க. 4 வேதங்களை வந்து 4 கிளைகளாக கொண்டு இந்த தெய்வீக மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, அப்புறம் கார்ப்பு, இந்த 4 வகையான சுவைகளை கொண்ட கனிகளை தரத்தா சொல்கிறாங்க. இந்த கோவில் பாருங்கள், மறக்காம மிஸ் பண்ணாமல் பாருங்கள். காஞ்சிபுரம் வந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலும் மறக்காமல் போய் பாருங்கள். ரொம்ப சிறப்பான ஒரு கோவில்.